மூச்சு பயிற்சி ஒன்று, box breathing, diaphragmatic breathing or deep breathing exercise சொல்லித்தரேன். வயிறு வரைக்கும் ஒம்பது கவுண்ட் இழுக்கணும், ஒம்பது கவுண்ட் ஹோல்டு பண்ணணும், ஏழு கவுண்ட் வெளியில் விடணும். இந்த மாதிரி அதிக கவுண்ட் இழுத்துட்டு கம்மி கவுண்ட் வெளியில் விடுறப்போ நம்மளுக்கு லங் வால்யூம் அதிகமாகுது. இதனால் லங்கோட கெப்பாசிட்டி அதிகமாகி dust allergy, bronchial asthma, chronic bronchitis, bronchiectasis, அதை தவிர வெயிட் மேனேஜ்மெண்ட், வெயிட்டை குறைக்க, அதை தவிர கண் வலி, தலை ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன், கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலி, கழுத்து வலி, அதுக்கப்புறம் scapula, chest pain, breast pain, imbalance, vomiting sensation, இது மாதிரி நிறையா நோய்க்கு உங்களுக்கு தீர்வாக அமையுது. டினிட்டஸ் சவுண்டு குறையவும் தீர்வாக அமையுது. இது மன அழுத்தம், ஆஹ், சோகம், நெகட்டிவ் திங்கிங், படபடப்புலேருந்து நம்மளை காப்பாற்றுது. Stress, depression, anxiety, negative thinking இதிலிருந்தெல்லாம் வெளியில் வர வைக்குது. அண்ட் இப்போ ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். வயிறில் தொப்புளு கீழே வரைக்கும் இழுக்கணும், ஸ்லோவாக இழுக்கணும். அப்போ தான் ஒம்பது கவுண்ட் ஆகும். கண்ணை மூடிக்கணும், மியூசிக் போட்டுக்கலாம். டூ, த்ரீ, இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.